பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்திய தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ்வாழ்வு நிலையானதாக அமையும். ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? மன்னன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு நிறைய செல்வங்கள் இருந்தும் பேராசையால் அடுத்த நாட்டுச் செல்வத்தையும் அபகரிக்க நினைத்தான். இதனால் அவனது மனம் சஞ்சலப்பட்டு அமைதி இழந்து போனான். ஆனால் அதே நாட்டில் வாழ்ந்த ஒரு துறவி ஐம்பொறிகளையும் கட்டுப்படுத்தி உண்மையான ஒழுக்கத்துடன் வாழ்ந்தார். அவர் ஆடம்பரப் பொருட்களையோ புகழையோ விரும்பவில்லை. மக்களுக்கு நல்ல வழிகாட்டியாக மட்டுமே இருந்தார். துறவியின் இந்த குணத்தால் மக்கள் அவரை போற்றிப் புகழ்ந்தனர். மன்னன் இறந்தவுடன் அவன் செல்வமும் புகழும் காலப்போக்கில் மறைந்து போனது. ஆனால் துறவியின் தூய வாழ்வு நெறியால் வந்த புகழ் பல தலைமுறைகள் கடந்தும் நிலைத்து நின்றது.